அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் பல வருடங்கள் கழிச்சு இந்த அணு ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான பேச்சுவார்த்தை, ஏன்னா ஈரான் கிட்ட ஆக்டிவாக நியூக்ளியர் ப்ரோக்ராம் ஆனது ஒன்று இருக்குது. அப்படி இருக்க நிலமையில இந்த நியூக்ளியர் டீல் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை ஓமன் நாட்டில் வச்சு நேற்று நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பேச்சுவார்த்தைகளில் முதல் படி வெற்றி அடைஞ்சிருக்கு. ஏன்னா இதோட அடுத்த கட்டம்ன்றது வரப்போகிற வாரத்தில் புதன்கிழமை திரும்பவும் ரெண்டு நாட்டு அதிகாரிகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை தொடங்கப்படும் சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த நியூக்ளியர் டீல்னா என்ன, இப்போ ஈரான் கிட்ட ஆக்டிவா ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குன்னு சொல்றோம். இப்போ இன்கேஸ் இந்த சுமூகமான பேச்சுவார்த்தைகள் இந்த இடத்துல நடந்து முடிஞ்சிருச்சு, இல்லை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் இந்த அமைதி ஒப்பந்தமானது, இந்த நியூக்ளியர் சம்பந்தப்பட்ட அமைதி ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டுச்சுன்னா அடுத்து என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும், இதுல ஐஏஇஏவோட பங்கு என்ன, ஈரானை எப்படி இவங்களோட சர்வைலன்ஸ் ரேடாருக்குள்ள கொண்டு வர போறாங்கன்றது தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கே Tamil Pokkisham TP Trendings. உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்ததாக சொல்லக்கூடிய ஆயுதங்கள்ல அணு ஆயுதங்களை அடிச்சுக்கிறதுக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய இந்த அணு ஆயுதங்கள் மலைகளுக்கு கீழே, கடலுக்கு அடியில, பூமிக்கு ஒரு மிகப்பெரிய மணல் பரப்புக்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா வரப்போற நாட்கள்ல மத்திய கிழக்குல அமெரிக்காவோட நேரடி பார்வையின் கீழே இந்த அணு ஆயுதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா உங்களை எத்தனை பேரால நம்ப முடியும்? இது எல்லாமே நடக்கும் இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் டீலானது கையெழுத்திடப்பட்டுச்சுன்னா. ஸோ இந்த டாபிக் உள்ள நம்ம போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்த பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கும் நமக்கு தேவை. ஸோ அதில் நம்ம ஒவ்வொரு செக்மெண்ட்டாக பிரித்து பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய செக்மெண்ட் என்னன்னா Iran and Iran's nuclear programme. ஈரானுக்கு அணு ஆயுதத்துக்கான தேவை என்ன, அணு ஆயுதம்ன்ற தேவையும் தாண்டி அணுவிற்கான தேவை என்ன, இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளே இந்த பல்லவி வம்சத்தோட கட்டுப்பாட்டின் கீழே இந்த ஈரான் இருக்கப்பவே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுகளில் தான் இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன்றது ஏற்படுத்தப்பட்டு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மன்னராட்சிக்கு கீழே தான் ஈரான்ன்றது இருந்துச்சு. அப்பவே ஆட்டம் ஃபார் பீஸ்ன்ற ஒரு கான்செப்டுக்கு கீழே அமெரிக்கா ரெண்டு நியூக்ளியர் ரியாக்டர்ஸை இந்த இடத்துல ஏற்படுத்தி அதை சுத்திகரிக்கிறதுக்கான ப்ராசஸ்ல இறங்குறதுக்கான ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டுச்சு. இப்போ வரைக்கும் ஈரான்ல ஆக்டிவா ரெண்டு இடங்கள்ல இந்த யுரேனியமே எடுக்கக்கூடிய சுரங்கங்கள், மைன் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த சுரங்கங்களானது இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் இஸ்லாமிக் ரெவல்யூஷன் ஏற்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா அமெரிக்கா கிட்ட இருந்து எந்த ஒரு உதவியும் வர்றதில்லை. இதுக்கப்புறமா ரஷ்யாவோட உதவியின் மூலியமா முதல்ல ஒரு அணுமின் நிலையமானது கட்டப்பட்டு இப்போ மூணாவது அணுமின் நிலையம் கட்டக்கூடிய அளவுக்கு ஈரானோட இந்த அணு சம்பந்தப்பட்ட வளர்ச்சின்றது இருக்குன்னு சொல்லலாம். இப்போ அணு ஆற்றலை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அணுன்றத ஆயுதமாகவும் மாற்ற முடியும், எலக்ட்ரிசிட்டியை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலாகவும் மாற்ற முடியும். இப்போ ஈரானுக்கு எந்த இடத்துல அணு ஆயுதம் தயாரிக்கலான்ற ஒரு தேவை வருதுன்னா, அரப் போர், இஸ்ரேல் கூட நடக்கக்கூடிய ஒரு யுத்தம், மிடில் ஈஸ்டில் இஸ்ரேலோட இன்ஃப்ளூயன்ஸ் எப்படி இருக்குது, இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் வந்துருச்சு, இதெல்லாம் பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அட்மன்னு சொல்லக்கூடிய கோட் நேமோட ஈரான் இந்த ஒரு நியூக்ளியர் ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம்னால ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து நான்கு முறை பொருளாதார தடைன்றது அமெரிக்காவால் போடப்பட்டிருக்கு. ஸோ ஈரான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அணு ஆயுதத்தை பற்றி பெருசாக இந்த இடத்துலையும் பேசல. ஆனால் இந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தப்போ தான் ஈரான் மேலே இப்படிப்பட்ட பொருளாதார தடைகளானது போடப்படுது. இது ஃபர்ஸ்ட் செக்மெண்ட். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது I A E A. இதில் ஐஏஇஏக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம்? ஏன்னா ஐஏஇஏவை பற்றி அடிக்கடி பேசுகிறாங்க, அவங்களுக்கான இன்ஸ்பெக்ஷனை இந்த இடத்துல விட மாட்டாங்கன்றதுனால தான் இந்த அளவுக்கு பொருளாதார தடை போடப்பட்டிருக்கு. ஸோ ஐஏஇஏவை பற்றி பார்க்கணும்னா இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, இவங்களோட முக்கியமான வேலை என்னன்னா உலகத்தில் பலவிதமான நாடுகள் கிட்ட இந்த அணு சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பமானது இருக்கு. அணு ஆயுதத்தை நான் சொல்லலை, அணுவை மையப்படுத்தி ஆற்றலை உருவாக்கக்கூடிய நாடுகள் நிறைய இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த நாடுகள் உண்மையிலேயே என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க? ஜென்ரலாக சொல்லணும்னா ஒரு சூப்பர்விஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, தன்னாட்சி அதிகாரத்தை கொண்ட ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இவங்களோட மெயினான வேலை என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் வந்து ஒரு நாட்டில் இருக்கீங்க, அந்த நாட்டுக்கு நீங்கள் தலைவராக இருக்கீங்கன்னா உங்களோட நாட்டில் ஃபாசில் ஃபியூவல்ஸை எரிச்சு அந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டியை உருவாக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுக்கு பதில் நீங்கள் அணு ஆற்றலுக்கு மாறணும்னு நினைக்கிறப்போ அதுக்கான விண்ணப்பங்களை போட்டு உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நாட்டோட உதவியின் மூலிமா நியூக்ளியர் ரியாக்டர் கொண்டு வந்து உங்களோட நாட்டில் வைக்க போறீங்கன்னா ஐஏஏவோட அப்ரூவல் அதுக்கு வேணும். இந்த அப்ரூவலுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ரெகுலர் பேசிஸில் I A E A உங்களோட ப்ராவின்சஸ், அதாவது நீங்கள் எந்த இடத்துலேருந்து இந்த ஆற்றலை தயாரிக்க முயற்சி பண்ணுறீங்களோ அந்த இடங்களை ரெகுலராக வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு எந்தெந்த இடத்துலலாம் இன்ஸ்பெக்ஷன் போகணும்னு தோணுதோ, அதாவது இது அட்வான்ஸ்டு டீல்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இடத்துல அது மிலிட்ரி பேஸாக இருக்கலாம், இல்லை முக்கியமான ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்ட்ரக்சராக இருக்கலாம், இது எல்லாத்துலேயும் அவங்க உள்ளே இறங்கி சோதனை பண்ணுவாங்க. இதை நான் தெளிவாக லாஸ்ட்டாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்றேன். இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் அணு ஆற்றலை நீங்கள் எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குறதை தாண்டி வேற ஏதாச்சும் அணு ஆயுத உற்பத்திக்கு பயன்படுத்துறீங்களான்றதை கண்காணிக்க வேண்டியது இவங்களோட கடமை. இதை வந்து ஈரான் கிட்ட மெயினான பிரச்சனை ஏற்பட்டதே இதுதான். இவங்க வந்து ஓப்பனாக இல்லை, எந்த இடத்துல எங்களை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த அளவுக்கு பொருளாதார தடைகளானது போடப்பட்டுச்சு. ஸோ இப்போ ஈரான் வந்து எப்போ அந்த அணு ஆயுதங்களை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை இறங்குனாங்க, எப்போ இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, ஐஏஏவோட ரோல் என்னன்றதை ஒரு ஒரு அவுட்லைன் மாதிரி நான் கொடுத்துருப்பேன், இல்லை உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ மெயினான இந்த பிரச்சனைக்குள்ளே வருவோம். இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த கரண்ட் செட் ஆஃப் ஈவெண்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். ஒன்று, நியூக்ளியர் ப்ரோக்ராமை கீழே விட்டுரு, அந்த ப்ரோக்ராமே உனக்கு வேணாம். அப்படி அந்த ப்ரோக்ராமை நீ கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி, இந்த ட்ரம்ப்போட பிளானை பொறுத்த வரைக்கும் அவரோட மோட்டோன்றது ஒன்றே ஒன்று தான், பீஸ் த்ரூ பவர்னு சொல்லுவாங்க. அதாவது அதிக அதிகாரம் கொண்ட ஒரு நபர் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி எதிரில் இருக்கக்கூடிய நபரோட ஒட்டுமொத்த திறனையும் முடக்கி அந்த இடத்துல அமைதியை கொண்டு வரது தான் இந்த பீஸ் த்ரூ பவர்னு சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்காவோட மெயினான மோட்டோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மேப்பை பாருங்க, இத்தனை இடங்கள்ல நட்டான்ஷா ஃபெசிலிட்டியிலேருந்து இத்தனை இடங்கள் வரைக்கும் நியூக்ளியர் Research ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாமல் நியூக்ளியர் ரியாக்டர்ஸும் இருக்குது. இப்போ ஆக்டிவாக ரெண்டு மூணு இடங்கள்ல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி வெளியில் தெரிஞ்ச மாதிரி. ஆக்சுவலாக இந்த மேப்பில் இருக்கிறது எல்லாமே ஈரானால் சொல்லப்பட்டது கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸ் மூலயமா வெளிக்கொணரப்பட்ட, அதாவது வெளி உலகத்துக்கு போட்டுடைக்கப்பட்ட நியூக்ளியர் ரியாக்டர்ஸும் இதில் இருக்குது. இன்னும் எத்தனை இடங்கள்ல இவங்க வச்சிருக்காங்க இது வரைக்கும் எதுவுமே தெரியல. இப்போ அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு நடுவில் பேச்சுவார்த்தை என்னது போயிட்டு இருக்கு. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது கரண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆக்சுவலாக நேற்று நடந்த அந்த பேச்சுவார்த்தையை வெற்றி அடைஞ்சதாக சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அது ஒரு முதல் படி இல்லை முதல் வெற்றின்னு சொல்லலாம். ஏன்னா ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் டைரக்ட் டாக்ஸ், ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர், அமெரிக்காவோட ஸ்பெஷல் என்வாய் விட்காஃப், இந்த பக்கம் அபர்ச்சி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்றதே இந்த இடத்துல நேரடியான ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுது. இப்போ இரண்டாம் கட்டத்தில் பேசி இவங்களுக்கு மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு இங்க ஈரானுக்கு கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பராக் ஒபாமாவோட திட்டத்தின் கீழே Joint Comprehensive Plan of Action, இந்த ஜேசிபிஓஏன்னு சொல்லுவாங்க, இந்த ஒரு திட்டத்தின் கீழே இந்த நியூக்ளியர் டீலானது சைன் பண்ணப்பட்டுச்சு. லிமிடேஷன்ஸை ஈரானுக்கு கொடுத்துட்டு அதன் மூலயமா சாங்ஷன்ஸை ரிலீஃப் பண்ணுற மாதிரி. ஏன்னா ஈரான் மாதிரி ஒரு பொருளாதார தடையால் பாதிக்கப்பட்ட நாட்டை எடுத்தீங்கன்னா உலகத்தில் ஒரு சில நாடுகள் தான் நம்ம சொல்ல முடியும். இந்த வடகொரியாவை கூட உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஆனால் திரும்பவும் இப்போ இப்போ அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு முன்னாடி அவரோட முதல் பதவி காலத்துக்கு வந்தப்போ இந்த ஒரு டீலை கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்கேஸ் இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா ஈரானுக்கு இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு வழி தான். ஒன்று, அணு ஆயுதத்தை நீ தயாரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஏகப்பட்ட பொருளாதார தடைகளை நான் உன் மேலே போடுவேன், இதுக்கப்புறம் உன்னால் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி உன் மேலே பொருளாதார தடைகளை போடுவேன். இது ஒன்றாச்சா. ரெண்டாவது இருக்கக்கூடியது, அப்படியே இந்த அணு ஆயுதங்கள் எனக்கு வேணான்னு நீ முடிவு பண்ணினா உன் மேலே இருக்கக்கூடிய இல்லை உன்னை உன்னை வந்து நான் எப்படியெல்லாம் வந்து தடைப்படுத்தி வச்சிருக்கணும் எல்லா எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ல இருந்தும் ஸ்டெப் பை ஸ்டெப் படிப்படியாக அதுக்கான ரிலீஃபை கொடுக்குறன்றது மட்டும்தான். இப்போ ஈரான் என்ன ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்கன்னா, நாங்கள் நியூக்ளியர் ஆர்ம்ஸை இந்த இடத்துல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடாது, அணு ஆயுதங்களை நாங்கள் இந்த இடத்துல தயாரிக்கக்கூடாதுன்னா மிடில் ஈஸ்ட் நியூக்ளியர் ஃப்ரீ ஜோனாக மாறணும். அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட இருந்து அணு ஆயுதங்களை வெளியில கொண்டு போகணுன்றதை அவங்களோட ஒரு கோரிக்கையாக வச்சிருக்காங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி சுத்தமாக கிடையாது. ஏன்னா இஸ்ரேலுக்கு அணு ஆயுதங்களை கொடுத்ததே அமெரிக்கா தான். அப்படிப்பட்ட அமெரிக்காவே இஸ்ரேலோட அணு ஆயுதங்களை கண்டிப்பாக பறிக்க மாட்டாங்க. சரி, ஓகே, டாபிக் உள்ள வரும். இப்போ ஈரான் வந்து இந்த மாதிரி ஒரு ஓகே டீலுக்கு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறது அடுத்த கட்ட சினாரியோ. ஆனால் நம்ம அந்த டாபிக்ல அதுக்குள்ளே போகிறது இல்லை. ஐஏஓட ரோல் இதில் என்ன, இதில் என்னென்ன இஷ்யூஸ் வரப்போகுது, அமெரிக்காவுக்கு இதனால் ஏற்படக்கூடிய லாபங்கள் என்ன, இல்லை அமெரிக்காவோட கேம் பிளான் இதில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஈரான் இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு வைங்க, முதல்ல ஐஏஇஏவுக்கும் ஈரானுக்கும் நடுவில் ஒரு காம்ப்ரஹென்சிவ் அக்ரிமெண்ட் ஆனது சைன் பண்ணப்படும். இப்படி சைன் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா ஈரான் கம்ப்ளீட்டாக ஐஏஇவுக்கான ஆக்சஸை கொடுப்பாங்க. இப்படி அந்த மேப்பில் பார்த்தீங்களா, திரும்ப ஒரு தடவை டிஸ்பிளே பண்ணுறேன், அந்த ஒரு மேப்பை பாருங்கள். இந்த மேப்பில் இருக்கக்கூடிய அத்தனை இடங்கள்லையும் I A E A எப்போ வேணால் நுழையலாம். எப்போ வேணால் நுழையலன்னா ப்ரியராக சொல்லிடுவாங்க, நாங்கள் இந்த நாளில் வந்து உங்களோட இந்த சைட்டுக்கு இன்ஸ்பெக்ஷனுக்கு வரப்போகிறோம், இந்த ஒரு டே டைமிங் முதற்கொண்டு அத்தனையும் சொல்லிடுவாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சின்றவங்க அதுக்கான ஷெடியூலை கொடுத்துருவாங்க. இதில் அடிஷ்னல் அக்ரிமெண்ட்னு ஒன்று இருக்குது. அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கூல் நம்ம படிக்கிறப்பெல்லாம் திடீர்னு வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து இன்ஸ்பெக்ஷன் வருவாங்கல்ல, பறக்க பறக்க நம்மளோட அசைன்மெண்ட்டை முடிக்கிறது, அந்த மாதிரி சில வேலைகள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் வெறும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறது. இந்த ஃபெசிலிட்டியில் நான் இப்போ சைட்டுக்கு வர போகிறேன், சைட் விசிட் பண்ண போகிறேன், இந்த இடத்துல நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ண போகிறேன்னு ஸ்பாட்லேயே இல்லை இடத்த சொல்லாமல் கூட போகிறதுன்னு சொல்லிட்டு ஆன் the ஸ்பாட்லேயே இவங்களுக்கான ஆக்சஸை கொடுக்கலாம். ஆனால் இந்த அடிஷ்னல் அக்ரிமெண்ட்னு ஒன்று சொன்னல, அதில் இந்த டைம் சொல்லாமல் நேரம் சொல்லாமல் உள்ளே போகிறது மட்டும் வராது. அதுக்கு பதிலாக இப்போ ரேடியேஷன் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல அதிகமாகுது, இவங்க வந்து இந்த சென்ட்ரிஃபியூஜஸை பயன்படுத்தி இந்த யுரேனியமை ஒரு, ஏன்னா இப்போ இப்போ வெப்பன் கிரேட் யுரேனியம்ன்றது தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் சுத்திகரிக்கப்படணும். அப்படி சுத்திகரிக்கப்பட்டாதான் அதை வச்சு அணு ஆயுதங்கள், அதாவது மாஸ் டிஸ்ட்ரக்ஷனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும். ஆனால் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ஒரு அணு இந்த யுரேனியமானது சுத்திகரிக்கப்பட்டாலே அதை நியூக்ளியர் ஃபியூவலாக எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். மெயினாக குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நம்ம நீர்மூழ்கிலாம் பயன்படுத்துகிறோம்ல, அதுக்கெல்லாம் இந்த யுரேனியமானது வெறும் ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் ப சுத்திகரிக்கப்பட்டாலே போதும். பல வருடங்கள் பல டிகேட்ஸ் வந்து அது ஃபியூலாக யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளால் யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இதை தாண்டி எந்தெந்த இடத்துல ஈரான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னு வைங்க. இப்போ அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு மிஷின் இருக்குன்னு வைங்க, அதில் ஒரு சீலை ரெடி பண்ணிடுவாங்க. அந்த சீலுக்கு மேலே அவங்க அந்த மிஷினை யூஸ் பண்ணுறாங்க. இல்லை அதை தாண்டி இந்த இடத்துல வேற ஏதாச்சும் ஒரு அவுட்புட் அவங்க ட்ரை பண்ணாங்கன்னா அந்த சீல் அந்த இடத்துல ப்ரோக் ஆக ஆரம்பிச்சது. இல்லை அதில் ஏதாச்சும் இவங்க வந்து மாற்றி அமைக்க முயற்சி பண்ணுறாங்கன்னா இந்த அலாம்ங்கிறது உடனடியாக ஆக்டிவேட் பண்ணப்படும். இந்த அலாம்ங்கிறது உடனடியாக ஆக்டிவேட் பண்ணப்பட்டுச்சுன்னா இதுக்கான அலர்ட்ன்றது ஐஏஏவுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன மூவ்மெண்ட்டையும், இது மட்டும் கிடையாது, சேட்டலைட் இமேஜரி மூலயமா ஏதாச்சும் ஹெவி கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த இடத்துல நடக்குதா, இல்லை வேற ஏதாச்சும் ஹெவி மூவ்மெண்ட்ஸ், டிரான்ஸ்போர்ட் மூவ்மெண்ட்ஸ்ன்றது அந்த இடத்துல நடக்குதா முதற்கொண்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்தில் ஏழு நாட்களும் இந்த ஈரானை கழுகு பார்வையோடு கண்காணிச்சிட்டு இருப்பாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, ஏதாச்சும் ஒரு இடத்துல டவுட் வந்துருச்சுன்னா, இந்த இப்போ நான் ஒரு மிஷின் வச்சு ஒன்று சொன்னேன்ல, இது வந்து ஓவர்லோட் கொடுத்தாலோ இல்லை கொடுக்கப்பட்ட வேலையை தாண்டி வேற ஏதாச்சும் ஒரு விதத்தில் அதை வேலை செய்ய வைக்க முயற்சி பண்ணாலோ அவங்களுக்கான அலர்ட் போகணுட்டு. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த ரேடியேஷன் அதோட அளவுன்றது அதிகமாச்சுன்னா சாயில் சாம்பிள்ஸ் எடுக்கிறது மூலியமா, அங்கே இருக்கக்கூடிய மண்ணை சோதனை பண்ணுறது மூலியமா ஈரான் இதை ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்கன்றதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக என்ன நடக்கும்? ஏன்னா இப்போ வரைக்கும் நடந்திருக்கிறது ஐஏஏவோட பவர் மட்டும்தான். ஸோ அப்போ ஐஏஏவுக்கு இந்த அளவுக்கு பவர் இருக்குன்னா இவங்களால நீ தப்பு பண்ணிட்டடா, இந்த ஆலமரத்தை கீழே நிற்க வச்சு கூட்டுறா பஞ்சாயத்தை, இதுக்கப்புறம் இது இதை எதையுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அதிகாரம் இருக்கான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. ஆக்சுவலாக இவங்க ஜஸ்ட் ஒரு வாட்ச் டாக் மாதிரி மட்டும்தான். இவங்களால நடக்கக்கூடிய விஷயங்களை கண்காணிக்க முடியுமே தவிர முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம்ன்றது இவங்க கிட்ட அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. ஏன்னா இவங்க இதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நேரடியாக இந்த அத்தனை பிரச்சனைகளும் ஐநா சபைக்கு மாற்றப்படும். ஐநா சபைக்கு மாற்றினதுக்கு அப்புறமா தான் இந்த பி ஃபைவ் கண்ட்ரிஸ்னு சொல்லுவாங்க. இந்த இதை பொறுத்த வரைக்கும் Russia, China, America, Britain, France, இந்த பி ஃபைவ் ப்ளஸ் ஒன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து ஜெர்மனியும் வரும். இந்த அத்தனை நாடுகளும் சேர்ந்து பொருளாதார தடைன்றதை ஐநா சபையின் மூலியமா நிறைவேற்றக்கூடிய அந்த பொருளாதார தடைன்றதை இதில் மோஸ்ட்டாக வந்து ரஷ்யா வரமாட்டாங்க, சீனாவோட கதை என்னன்னு தெரியல. மீதம் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த ஹெவி எக்கானமிக் சாங்ஷன்ஸ்ன்றதை இந்த ஒரு ப்ரூஃபை அடிப்படையாக வச்சு ஈரான் மேலே போடுவாங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து, இப்போ வரைக்கும் நான்கு செட் ஆஃப் பொருளாதார தடைகள் இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை மட்டுமே மையப்படுத்தி வச்சிருக்கு. இது இல்லாமல் அவங்களோட பாலிஸ்டிக் மிசைல் ப்ரோக்ராம் அதெல்லாம் வந்து ஈரான் மேலே வந்து என்னென்ன விதத்தில் பொருளாதார தடைகள் போடணுமோ எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்காங்க. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறது இந்த அணு சம்பந்தப்பட்ட அந்த பொருளாதார தடைகள் மட்டும்தான். ஸோ அந்த மாதிரி இவங்க அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா என்ன விதத்துலலாம் ஈரான் மேலே பொருளாதார தடைகளை போட முடியுமோ அது அத்தனையும் ஐநா சபையாலையும் ஐநா சபை கீழே இருக்கக்கூடிய இந்த முக்கியமான உறுப்பு நாடுகளாலையும் இந்த இடத்துல போடப்படும். ஸோ இதுதான் இதுக்கான கம்ப்ளீட்டான ஸ்ட்ரக்சர். இப்படி தான் அந்த ப்ரோக்ராம் ஆனது ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஈரானுக்கு இதனால் என்ன நன்மைகள் ஏற்படும்? ஈரான் வந்து அவங்களோட அணு ஆயுதங்களை தியாகம் பண்ணாங்கன்னா பொருளாதார ரீதியாக அவங்க ஓரளவுக்கு ஓரளவுக்கு இல்லை ரொம்பவே கொஞ்சம் மேலே வரலாம். ஆனால் இதுக்கு அமெரிக்கா அலோவ் பண்ணணும். அமெரிக்கா அலோவ் பண்ணாலும் இந்த இடத்துல அமெரிக்காவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஈரானோட வளர்ச்சியை என்றைக்குமே விரும்ப மாட்டாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு கண் துடைப்பாக கூட இருக்கலாம் வெளியில வந்து. ஏன்னா நிறைய நாடு, நம்ம இந்தியா கூட என்ன நடக்குதுன்னே தெரியாம திடீர்னு ஒரு டெஸ்ட்டை பண்ணிட்டு அணு ஆயுதத்தை ரெடி பண்ணிட்டோம்னு சொல்லலாம். இப்போ ஈரானுக்கு வந்து இந்த எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்லேருந்து விலக்கு கொடுத்துட்டாங்க, ஈரானை வந்து இந்த பொருளாதார தடைகளை விட்டு கொஞ்சம் தள்ளி வச்சுட்டாங்கன்னா வெளியில கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு கீழே அண்டர் கிரவுண்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு அவங்களால அணு ஆயுதங்களை உருவாக்க முடியும். ஆனால் இதில் மெயினான கேம் பிளேன்றது அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்குது. நேராக எந்நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்களோட சர்வேலன்ஸ்குள்ளே வச்சு ஐஏஏவை இந்த இடத்துல ஒரு டூலாக யூஸ் பண்ணி ஒட்டு மொத்தமாக ஈரான் அவங்களோட சர்வேலன்ஸ்குள்ளேயும் கொண்டு வர முடியும். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், என்னதான் அமெரிக்கா இந்த இடத்துல அவங்களோட சர்வேலன்ஸை பயன்படுத்தியிருந்தாலும் ஏற்கனவே அமெரிக்காவை பல நாடுகள், நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறேன், முட்டாளாக்கி அணு ஆயுதங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அப்போ இருந்த தொழில்நுட்பம் இப்போ இருக்கக்கூடிய செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் எல்லாமே வேறு. இருந்தாலும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் இருந்துகிட்டே தான் இருப்பான். இது ஒரு விதத்தில் அமெரிக்காவுக்கு பார்க்குறதுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக தெரியும். ஈரானா அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதை விட்டு நாங்கள் விலக்கி வச்சிருக்கோம்னு. இன்னொரு பக்கம் பரவாயில்ல, என்னோட பொருளாதார தடைகளை நீ நீக்கினா என்னால் எந்த அளவுக்கு போக முடியுன்றதை நான் உனக்கு காட்டுவேன்னுட்டு ஈரானும் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் இதில் நடக்கக்கூடிய விஷயங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இதில் யாரோட கை மேலே வாங்க போகுது, இல்லை யார் நினைக்கிறது இந்த ஒரு டீலில் நடக்க போகுதுன்னுட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஈரான் இந்த டீலுக்கு ஒத்துக்கிறது ஒரு நல்ல முடிவாக இருக்கும். இப்படி ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் அவங்களோட எக்கானமியை அவங்க ஸ்டேபிளாக மாற்ற முடியும். ஏன்னா இப்போதைக்கு ஈரானுக்கு விமானப்படைன்னு ஒன்று கிடையாது. அது எல்லாமே வந்து இவங்களோட அந்த சாங்ஷனுக்குள்ளே இருக்குது. அதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸுமே அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் அந்த எக்கானமி பில்ட் பண்ணிட்டு பொதுமக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கு அடுத்தபடி ஆர்மியில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது இந்த இடத்துல ஈரானுக்கு ஒரு நல்ல முடிவாக இருக்கும். ஆனால் நம்ம சொல்கிறது யாரும் இந்த இடத்துல பண்ண முடியாது. இது ஜஸ்ட் நம்மளோட ஒரு நம்மளோட ஒரு டிஸ்கஷன் மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.